அன்பாலே அழகாகும் வீடு.
சரி கௌரி, மாமா ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன்.
ம் சரிங்க மாமா, பார்த்து போயிட்டு வாங்க.
ம், கெத்தா மிலிட்ரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நான் வாட்டுக்கு ஊருக்குள்ள சுத்திட்டு கிடந்தேன். கேட்குறவங்க கிட்டலாம் நான் ஆர்மியில் ஒர்க் பண்ணுறேன், ஆர்மியில் ஒர்க் பண்ணுறேன்னு கெத்தா சொல்லிட்டு கிடந்தேன். இப்போ நானும் குடும்பஸ்தே மாதிரி ஆஃபீஸ் கெட்டப்பில் போயிட்டு கிடக்கேன். ஆனால் இது கூட நல்லா தான் இருக்கு.
மாமா, உங்களை ஆர்மி ட்ரெஸ்ஸில் பார்த்ததை விட இந்த ட்ரெஸ்ஸில் தான் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க.
ஏன் சொல்ல மாட்டேன்? உன் ஆசை நிறைவேறிச்சு. நான் தான் உனக்காக என் ஆர்மி கனவெல்லாம் விட்டுட்டேன்.
சரி மாமா, பழைய கதையெல்லாம் பேசாதீங்க. போங்க போங்க, அழகா குடும்பஸ்த மாதிரி ஆஃபீஸ்க்கு போயிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வாங்க, போங்க.
ம் சரி டி, நான் வரேன்.
என்னையா?
அம்மா.
ஆஃபீஸ் கிளம்பிட்டியா?
ம் ஆமாம்மா. உங்களை அடுப்படியில் தேடினேன், ஆளை காணோம். சரி உங்களை பார்த்து சொல்லிட்டு போகலான்னு பார்த்தேன். சரி நேரமாச்சு கிளம்புவோன்னு வந்துட்டேன்.
நான் பின்னாடி கொல்லை பக்கம் இருந்தேயா.
ம் சரிம்மா, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன்.
ம், நல்லபடியா போயிட்டு வா.
வரேன் கௌரி.
ம் சரிங்க மாமா. அதான் மாமா ஆஃபீஸ்க்கு போயிட்டாகல, ஆற்றுல போய் இன்னைக்கு குளிச்சுட்டு வந்துருவோமா? மாமாட்ட சொன்னால் விட மாட்டாக, அத்தைக்கிட்ட சொன்னாலும் விட மாட்டாக. அத்தைக்கிட்ட அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போய் ஆற்றுல போய் ஒரு குளியல போட்டுட்டு வந்துட வேண்டியதான்.
என்னம்மா கௌரி, காலையில சத்யாவுக்கு சாப்பாடு கொடுக்க போறேன்னு சொன்னாலே கங்கா வந்துட்டாளா?
இல்லத்த, இன்னும் வரல.
ம் சரிம்மா.
அத்தை.
என்ன கௌரி?
அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு, அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடட்டுமா?
அம்பிட்ட தானேத்தா, இதுக்கு எதுக்கு தயங்கி தயங்கி கேட்டுட்டு இருக்கவ? உன் அம்மா வீடுனா 10 ஊரு தள்ளியா இருக்கு? பக்கத்து தெருவில் தானே இருக்கு. போ, போய் பார்த்துட்டு ஆறாமற இருந்துட்டு வா.
ம் சரிங்க அத்தை.
வரும்போது கூட உன் அம்மாவை துணைக்கு கூட்டிட்டு வா. நீ தனியா வரக்கூடாது, சரியா?
ம் சரிங்க அத்தை, கண்டிப்பாக.
சரி, நான் உள்ள போறேன்.
ஆ, தயங்கிட்டே கிடந்தேன், அத்தை என்ன சொல்ல போகிறாங்களோ ஏது சொல்ல போகிறாங்களோ நினச்சி. சரி, எடுத்துகிட்டு கிளம்புவோம்.
நல்ல வேளை சாப்பாடு கொண்டு வந்த. இல்லைன்னா கடகண்ணில வாங்கி கேவலமான சாப்பாடு சாப்பிட்ருப்பேன். அந்த இட்லிக்கும் குடல் குழம்புக்கும் அம்புட்டு சூப்பரா இருந்துச்சு.
ம் இதுக்கு தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். வந்தோடனே ஏன் வந்த, எதுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு கேட்டீங்களே, இப்போ புரியுதா?
புரியுது டீ, புரியுது.
என் மாமாவுக்கு குடல் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்னு பார்த்து பார்த்து ஆசையாக செஞ்சா நீங்கள் என்னடானா வேலை கிடக்குன்னு வந்துட்டீங்க. அதே மனசு கேட்கல, அப்படியே டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்தாந்துட்டேன்.
ம், இதுக்கு தான் என் பொண்டாட்டி கங்கா வேணுங்கிறது. ஆமா, புருஷன் சாப்பிடாம கிடப்பான்னு தான் டிஃபன் எடுத்துட்டு வந்தியா, இல்ல டிஃபன் கொடுக்குற சாக்குல அவன் என்னதான் பண்ணிட்டு இருக்கான்னு வேவு பார்க்க வந்தியா?
தப்பு தான், தப்பு தான். உங்களுக்காக மெனக்கெட்டு டிஃபன் எடுத்துட்டு வந்தேன் பாருங்க, எனக்கு இது தேவைதான்.
அது இல்லட்டி, நான் சும்மா ஃப்ரெண்ட்லியா யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாலும் நீ கோவப்பட்டுக்கிட்டு சண்டை போட வருவ. அதே புருஷங்காரன் ஸ்டேஷன்ல என்ன பண்ணிட்டு இருக்கான்னு வேவு பார்க்க வந்தியோன்னு நினைச்சேன்.
ரெண்டும் தான். காலையில நீங்கள் சாப்பிடாம வந்துட்டீங்கன்னு ஒரு பக்கத்தில் வருத்தம் இருந்துச்சு. பிறகு நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்டேஷனில் அப்படி யார் கூட தான் கடலை போட்டுட்ருக்காங்கன்னு பார்க்கணுன்னு தோணுச்சு.
ம்,
அதான் கிளம்பி வந்துட்டேன். கோச்சிக்காதீங்க மாமா, இதுவும் ஒரு வித பாசந்தே.
எது சந்தேகப்படுற மாதிரி எட்டி பார்க்கறது பாசமா?
பொசசிவ்னஸும் ஒரு வித பாசம் தானே மாமா. அதையும் நீங்கள் சந்தேகம்னு சொல்கிறீங்க.
நீங்க பட்டா அதுக்கு பேரு பொசசிவ்னஸ். அதுவே நாங்க ஏதாச்சும் கேட்டா சந்தேகப்படுறியான்னு கேட்க வேண்டியது. நல்லா இருக்குடி உங்க நியாயம். ஆம்பளைங்களுக்கு ஒரு நியாயம், பொம்பளைங்களுக்கு ஒரு நியாயம்.
இப்போ என்ன மாமா உங்கள் பிரச்சனை? நான் டிஃபன் எடுத்துட்டு வந்தது தான் உங்களுக்கு பிரச்சனையா? சரி விடுங்க, நாளையிலேருந்து எதுவுமே நான் எடுத்துகிட்டு வர மாட்டேன். நல்லா கடைக்காட்டிலே வாங்கி தின்னுங்க. உங்கள் பேரை சொல்லி அதை நானே சாப்பிட்டுக்கிறேன். ரொம்ப தான் பண்ணுறாங்க.
ஆ ஆ சரி சரி, கோவப்படாத. சும்மா கிண்டலுக்காக சொன்னேன். வேணும்னா சொல்லு, நம்ம நாளைக்கு இன்னொரு வாட்டி அந்த காட்டு பக்கம் போயிட்டு வருவோமா? உன் கோவத்தை கொஞ்சம் தணிச்ச மாதிரி இருக்கும். என்ன பயந்தாங்கொழி, போவோமா?
இந்த பாருங்க போலீஸ்காரே, போலீஸ் ஸ்டேஷன்னு பார்க்கேன். இது மட்டும் வீடாக இருந்துச்சுன்னு வைங்க, உங்கள் மண்டையில் இருக்க முடிய ஆஞ்சு போடுவேன் ஆஞ்சு. சும்மா சும்மா இதையே சொல்லி நீ சீண்டி பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த கங்காவுக்கு கோவம் அம்பிட்டு சீக்கிரமாக வராது. வந்துச்சுன்னு வைங்க, பிறகு என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல?
தெரியும் தா, தெரியும். பிறகு மலையேறின இந்த ஆத்தாவை மறுபடியும் சமாதானம் பண்றது எவ்வளவு கஷ்டம்னு இந்த சத்தியமூர்த்திக்கு மட்டுமே தெரியும்.
பிறகு எதுக்கு இவ்வளோ வாய் உங்களுக்கு? டிஃபன் எடுத்துகிட்டு வந்தேனா சாப்பிட்டோமா மற்ற வேலையை பார்த்தோமான்னு இருங்க. பொண்டாட்டி மாருங்களை நக்கல் அடித்து சந்தோஷப்படுறதே இந்த புருஷங்களுக்கு வேலையாக போச்சு.
அதுல ஒரு ஆனந்தம்.
நல்ல ஆனந்தம். சரி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். மத்தியானம் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வரவா இல்லை வீட்டுக்கு வந்துடுவீங்களா?
பாக்குறேன், வேலை இருந்துச்சுன்னா நான் இங்கேயே இருக்கேன், நீ சாப்பாடு எடுத்துட்டு வா. இல்லைன்னா நான் வீட்டுக்கு வந்துடுறேன். என்ன ஏதுன்னு நான் ஃபோன் பண்ணி சொல்றேன்.
ம் சரி மாமா, நான் கிளம்புறேன்.
ம் சரிங்க வீரமங்கை வேலு நாச்சியார், போயிட்டு வாங்க.
ம் யோ போலீஸ்காரே, உனக்கு நேரம் சரியில்லை. வீட்டுக்கு வாடி வச்சுக்கிறேன் உன்னைய.
வச்சுக்கோ வச்சுக்கோ, இப்ப இடத்த காலி பண்ணு.
ம்.
தண்ணி எம்பிட்டு குளிரா இருக்கு. ஆனாலும் இப்படி குளிக்கிறதுக்கு எம்பிட்டு நல்லா இருக்கு. இந்த மாதிரிலாம் குளிச்சு எத்தனை நாள் ஆச்சு. மாமாவை கட்டிக்கிறதுக்கு முன்னாடி அடிக்கடி ஆற்றுல தான் குளிப்போம். இப்போல்லாம் ஆற்று பக்கமே வர்றது கிடையாது. மாமா கிட்ட சொன்னால் வீட்டில் தான் பெரிய டப்பு மாதிரி இருக்குல்ல, அதுக்குள்ளே நிறைய தண்ணி ஊற்றி குளின்னு சொல்கிறாங்க. என்னதான் அப்படி குளித்தாலும் நம்ம ஆற்றுக்குள்ளே குளிக்கிற மாதிரி வருமா? அது சரி. ஆற்றுக்குள்ளே குளிக்கிற சுகம்லாம் இந்த பணக்கார வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன தெரிய போகுது? குளிக்க போகிறோன்னு சொல்லிட்டு வரல. சொல்லியிருந்தா அம்பிட்டுதே, நீ மாசமாக இருக்க, இந்த நேரத்தில் போகக்கூடாது, அது இதுன்னு சொல்லி நம்மளை வீட்டிலே உட்கார வச்சிருப்பாங்க. நம்ம என்ன ஆழமாக இருக்கிற இடத்துல போயா குளிக்க போகிறோம்? தண்ணி கொஞ்சமாக ஓடுற இடத்துல உட்காந்து குளிச்சுட்டு நம்ம வாட்டுக்கு வீட்டுக்கு போக போகிறோம். வேகமாக குளிச்சுட்டு கிளம்புவோம். எம்பிட்டு குளிரா இருக்கு.
ஆஹா, நம்ம ஆளு தனியா தான் குளிச்சுட்டு கிடக்கா. இந்த சான்ஸை நம்ம பயன்படுத்திக்கணும். இவளை அப்படியே போட்டோ எடுத்து வச்சு இவளை மிரட்டுற மிரட்டல நம்ம வழிக்கு வந்துருவா. அதான் சரி.
கேமரா பிடிக்கிற சத்தம் மாதிரி கேக்குது. யாரு? யார் அது? யாரு? யார் அது? யாரா இருந்தாலும் அந்த பக்கமா போங்க. ஒருவேளை அந்த பக்கமா யாராச்சும் கேமரா பிடிச்சிட்டு இருப்பாங்களா இருக்கும். நம்ம தான் பயந்துரு கிடக்கும். ஏன்னா இந்த பக்கம் யாரும் வரமாட்டாங்களே. சரி சரி, குளிச்சது போதும்.
<laughs> அந்த பக்கமா போயிட்டியா? இரு இரு, அங்கேயே வந்து போட்டோ எடுக்கிறேன். இப்படி தனியா வந்து மாட்டிக்கிட்டே கௌரி, இனி உன்னால என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது.
நான் நினைச்ச மாதிரி இந்த பக்கம் யாருமே இல்லை. நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோம். சரி, நல்லா ஒரு குளியல் குளிச்சாச்சு. புடவையை மாற்றிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். நல்ல வேளை அங்கே ஓரமாக ஒரு அம்மா குளிச்சிட்டு இருக்காங்க. யாருன்னா வந்தால் கூட அவங்கள கூப்பிட்டுக்கலாம். ஆனால் இங்கனக்குள்ளே யாரும் வரமாட்டாங்க. சரி, நம்ம வேகமாக துணியை மாற்றிட்டு கிளம்புவோம். மாசம் மாதம் இங்கே நின்றுட்டு இருந்தோம்னா அத்தை தேடி வந்துருவாங்க அம்மா வீட்டுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம போயிடணும். அங்கே ஓரமாக மறைவான இடம் இருக்குது, அங்கே போய் துணியை மாற்றுவோம்.
அரையும் குறையுமா பார்த்த எனக்கு இவ்வளோ பெரிய சான்ஸா? விடக்கூடாது. எல்லாத்தையும் ஒண்ணு விடாம போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு அவளை மிரட்டுற மிரட்டல அவ நம்ம வழிக்கு வந்துருவா.
இது ஒண்ணு போதும். சரி சரி, யாரும் வர்றதுக்கு முன்னாடி அந்த பக்கமா போயிடுவோம். அவ எப்படியும் துணியை மாத்திட்டு அந்த பக்கமா தான் வருவா. அவளை அங்க வழி மறிச்சு மிரட்டிக்கலாம். நான் மிரட்டுற மிரட்டல அவ என் பேச்ச மட்டும்தான் கேட்கணும். டே அர்ஜுன், இனிமே உன் பொண்டாட்டி உனக்கு இல்ல, இனிமே அவ ஏன் பொண்டாட்டி. இனிமே உன் பொண்டாட்டி நான் சொல்ற சொல்லுக்கு மகுடிக்கு ஆடுற பாம்பு மாதிரி ஆடுவா. உன்னால என்ன செய்ய முடியும்? சரி சரி, அவ வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி வழி மறிச்சு அவகிட்ட எல்லாத்தையும் காமிச்சு அவளை நம்ம வழிக்கு கொண்டு வருவோம்.
நல்லா ஒரு குளியல் போட்டாச்சு. ஆமா, இப்போ அம்மா கேட்டா என்ன சொல்ல? என்னடி ஈர துணியை கொண்டு வந்திருக்க, குளிச்சுட்டு வந்த மாதிரி இருக்குன்னு கேட்டா என்ன சொல்லி சமாளிக்க? அவங்களுமே திட்டுவாங்களே. சரி, மாமாவோட துணி ரொம்ப அழுக்கா இருந்துச்சு, அதான் ஆற்று பக்கம் கொண்டு போய் துவைச்சு கொண்டு வரலாம்னு போனேன். அங்கே நனைஞ்சிட்டேம்மா, அதான் ஒரு குழியில் போட்டேன்னு சொல்லிடலாம். வீட்டுக்கு போனால் அத்தை திட்டுவாங்க, அதான் இங்கே துணியை உணர்த்திட்டு வீட்டுக்கு போகலான்னு வந்தேன்னு சொல்லிடலாம். ச்சே, இந்த ஆற்றுக்குள்ளே குளிக்கிறதுக்கு எத்தனை பேரை சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. சரி போவோம்.
என்னம்மா கௌரி, என்னைய ஞாபகம் இருக்குதா?
உன்னை ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு நீ ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. சரி சரி தள்ளு, வழியை விடு, நான் போகணும்.
போலாம் போலாம், பொறுமையா போலாம். இப்பதானே பார்த்திருக்கோம், கொஞ்ச நேரம் பேசிட்டு போவோம்.
இதோ பாருங்கண்ணே, நீங்கள் தேவையில்லாமல் என்கிட்ட வம்பு பண்ணிட்டு இருக்கீங்க. என் மாமாக்கு தெரிஞ்சால் உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. அன்னைக்கு என் மாமா கிட்ட வாங்கின அடி பத்தாதா? அதான் சொல்கிறேன், உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், பேசாமல் போயிடுங்க.
அட, எதுக்கு இம்பிட்டு துள்றவ? என் கையில இருக்கிறது என்னன்னு பாத்தியா?
கேமரா.
ஆமா, கேமரா. இந்த கேமராக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா? என் கௌரியோட ரகசிய படங்கள்லாம் இந்த கேமரால தான் இருக்கு. அதாம்மா, நீ உல்லாசமா குளிக்கும் போதும் நீ ட்ரெஸ்ஸு மாத்தும் போதும் நான் போட்டோ எடுத்துட்டேன். அந்த படம் எல்லாமே என் கேமரால பதிவாயிருச்சு. கேமரால பதிவான எல்லா போட்டோவையும் என் ஃபோனுக்கு மாத்திட்டேன். இந்த போட்டோ எல்லாத்தையும் நான் சோஷியல் மீடியால வெளியிட்டேன்னு வச்சுக்கோ, பிறகு உன் போட்டோவை பார்த்துட்டு ஊரே உன்னை காரி துப்பும். உன் மாமே தூக்குல தொங்கிடுவான்.
என்ன என்ன சொல்றீங்க? அப்போ கேமரா சத்தம் கேட்டுச்சு, அது நீங்க தானா?
<laughs> ஆமா, நான் தான். ஒழுங்க மரியாதையா என் பேச்ச கேட்டேனா இந்த போட்டோ எதையும் நான் நெட்ல போட மாட்டேன். இல்லைன்னு வையி, ஒவ்வொரு போட்டோவையும் நான் நெட்ல போட்டுக்கிட்டே இருப்பேன். பிறகு உன் குடும்பத்துல இருக்கவன் எல்லாரும் அவமானத்துல தூக்குல தொங்க வேண்டியது. என்ன புரிஞ்சுதா?
அண்ணா அண்ணா, என்னை உங்க தங்கச்சியை நினச்சிக்கிட்டு இது எல்லாத்தையுமே அழிச்சிருங்கண்ணா, உங்களுக்கு புண்ணியமா போகும்.
<laughs> யார் யாருக்கு தங்கச்சி? எப்ப நான் உன்னை காதலிக்கிற மாதிரி நடிக்க வந்தேனோ அப்பல இருந்து உன் மேல எனக்கு ஆசை. உன் மேல இருக்க ஆசையை தீர்த்துக்கிறதுக்கான நேரம் எனக்கு இன்னைக்கு தான் கிடைச்சிருக்கு.
இந்த பாருங்க, நீங்க இந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லி என்னை மிரட்டினீங்களா நான் எங்க மாமா கிட்ட சொல்லிடுவேன்.
ம், சொல்லு சொல்லு. அதுக்கு முன்னாடி நான் இந்த போட்டோ எல்லாத்தையும் நெட்ல போடுறேன். பிறகு உன் போட்டோ எல்லார்கிட்டயும் எல்லாத்தையும் சொல்லு. உன் வீட்டுல உன் மாமன் கிட்ட சொல்றேன், உன் அக்கா கங்கா கிட்ட சொல்றேன், உன் மாமன் போலீஸ்காரன் அதான் அந்த சத்தியமூர்த்தி கிட்ட சொல்றேன். அப்படி இப்படி நீ ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருந்த சொன்ன அடுத்த நிமிஷம் உன் போட்டோ நெட்ல இருக்கும். நாளைக்கு நான் கூப்பிடுற இடத்துக்கு நீ வரணும். வந்துட்டேனா பிறகு இந்த போட்டோ எல்லாத்தையும் உன் கண்ணு முன்னாடியே அழிச்சிடுறேன். எந்த நேரம் எந்த இடம்னு உனக்கு நான் போன்ல சொல்றேன். உன் ஃபோன் நம்பர் என்கிட்ட இருக்கு. அருணா ஏற்கனவே என்கிட்ட கொடுத்துருக்கா. அதனால நான் உனக்கு ஃபோன் பண்ணுவேன். நான் கூப்பிடுற இடத்துக்கு நீ வரணும். இல்ல உன் போட்டோ நெட்ல போட்டுருவேன். அதுக்கு முன்னாடி யார்கிட்டயாவது சொல்ல முயற்சி பண்ண அம்புட்டுத்தேன். நான் வரேன்.
அண்ணா அண்ணா, இப்போ என்ன செய்ய? யாரையும் துணைக்கு கூப்பிட்டு வராம தனியா வந்தது தப்பா போச்சு. இப்போ எப்படி எப்படியோ நம்மள போட்டோ எடுத்து அதை நெட்ல போட போறேன்னு சொல்றான். படுபாவி எப்படி போட்டோ எடுத்திருக்கான்னு தெரியல. இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா இவன் சொன்ன மாதிரி ஏதாச்சும் பண்ணிப்பாங்க. இப்போ என்ன செய்ய, என்ன செய்ய?